ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நவராத்திரி தினத்தில் ஆன்மீக புரட்சி ஏற்படுத்திய நம் மருவூரிலே வேப்பிலை காப்பணிந்து கௌமாரி அலங்காரத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் அன்னையை வணங்கி உடல் பிணி உளப்பிணி நீங்கி மன நிம்மதியை அள்ளித்தரும் நாளாக அமையட்டும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. நவராத்திரிக்கு மகிமை உண்டு. நவதானியங்கள் ஒன்பது, நவகிரகங்கள் ஒன்பது. ஒன்பது என்ற எண்ணுக்கு மகிமை உண்டு. நவராத்திரி விழாவில் சித்தர்பீட வளர்ச்சிக்கும் கருத்து உண்டு. நவராத்திரி விழாவில் கலந்து கொள்வதால் ஏவல், Billi, சூனியம், மாந்திரிகம், வைப்பு முதலானவை நீங்கிவிடும். omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இன்று நவராத்திரி விழா சிறப்பு அபிடேகம், காப்பு, சிறப்பு அலங்காரம் மற்றும் லட்சார்ச்சனையை தருமபுரி, நாமக்கல், நீலகிரி, பெரம்பலூர் மாவட்டங்கள் மற்றும் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்களும் சக்தி பீடங்களும் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை நவராத்திரி விழா சிறப்பு அபிடேகம், காப்பு, சிறப்பு அலங்காரம் மற்றும் லட்சார்ச்சனையை கோயம்புத்தூர், விருதுநகர், கிருஷ்ணகிரி வடக்கு மற்றும் கிருஷ்ணகிரி தெற்கு மாவட்டங்களும் கேரளா மாநிலத்தைச் சேர்ந்த Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்களும் சக்தி பீடங்களும் பொறுப்பேற்று செய்ய உள்ளார்கள். omsakthi.
குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் சக்தி அம்மாவே சரணம். நான் அம்மா ச- தஞ்சாவூர் த சக்தி பீடத்துலேருந்து நாங்கள் வரோம். அந்த மன்றத்துலேருந்து தான் நாங்கள் மாலை போட்டு வர்றது. நாங்கள் இருபத்தஞ்சி நாங்கள் நிறைய நாள் எனக்கு இந்த கல்யாணம் ஆன நாள்லேருந்து நான் அம்மாவுடைய பாதத்தில் தான் நான் பணிஞ்சிருக்கிறேன். எங்கள் குடும்பம் எல்லாமே நல்லா இருக்காங்க. எங்கள் வீட்டில் நிறைய சித்தாடர்கள் அம்மா நிறைய செஞ்சுருக்காங்க. எல்லாமே அம்மாவே சரணம்னு நம்பி தான் எங்கள் குடும்பமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அம்மாவுடைய கருவறை சிலை வந்து பதினாலாந்தேதி சக்தி பீடத்துக்கு வந்து தங்குறாங்க. அங்கே தங்கியிருந்து எல்லாரும் வந்து அம்மாவோட அருளை பெறத்துக்கு எல்லாரையும் அழைக்கிறோம். நாங்கள் எங்கள் சக்தி பீடத்தில் எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்துருக்கோம். தஞ்சை மாவட்டத்து சக்தியில் எல்லாருமே கறிக்கூட வண்டி அம்மா அம்மாவோட சிலை உருவ சிலை வர்றதுனால தஞ்சை மாவட்டத்தில் உள்ள சக்திகள் அனைவருமே வந்து அம்மாவுடைய சிலையை வந்து பார்க்கறதுக்கு எல்லாரும் வரணும். அங்கே வந்து அம்மாவுக்கு பா எல்லாம் இப்போ செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு அம்மாவோட அருளை பெற்றுட்டு வந்து முடிச்சதுக்கு பிற்பாடு அம்மா வந்து திரும்ப அங்கேருந்து புறப்படுவாங்க. மறுநாள் காலையில் தான் புறப்படுறாங்க. எல்லோரும் அம்மாவோட அருள் பெறத்துக்கு நாங்கள் அம்மா கிட்ட ரொம்ப பணிஞ்சு மனம் மனம் உருகி அம்மாக்கிட்ட நாங்கள் வேண்டுறோம்.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. உலகில் இருந்து ஆன்மீகத்தை பார்ப்பது வெளிச்சத்தில் இருந்து கொண்டு இருட்டை பார்ப்பதற்கு சமம். ஆன்மீகத்தில் இருந்து கொண்டு உலகியலை பார்ப்பது இருட்டில் இருந்து கொண்டு வெளிச்சத்தை பார்ப்பதற்கு சமம் என்பது குரு உபதேசமாகும். கடந்த எட்டு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வட்டம் அஜீஸ் நகர் Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் மன்றத்தின் இருபத்து ஐந்தாம் ஆண்டு விழா கலச விளக்கு Velvi பூஜையோடு மிக சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆடிப்பூர பெரு விழாவினை முன்னிட்டு இயற்கை வளம் செழிக்கவும் மழை வளம் பெருகவும் உலக மக்கள் நலனுக்காகவும் அன்னையை மனமுருகி வேண்டி செவ்வாடை சக்திகள் கஞ்சி கலயம், அக்னி சட்டி மற்றும் முளைப்பாரி ஏந்தி ஊர்வலமாக வந்தனர். அடுத்து விருதுநகர் மாவட்ட மேல்மருவத்தூர் Adhiparasakthi ஆன்மீக இயக்கத்தின் துணைத் தலைவர் சக்தி திரு டாக்டர் சத்தியசீலன் அவர்கள் தலைமையில் இலவச சித்த மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் சுமார் ஐநூற்று நாற்பது பேர் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், கால்வலி, மூட்டுவலி, கை கால் மரத்து போதல், உடல் சோர்வு, முடி கொட்டுதல் உள்ளிட்ட பரிசோதனைகள் செய்யப்பட்டு இலவசமாக மருந்துகள் வழங்கப்பட்டது. இந்த முப்பெரும் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்பான அன்னதானம் வழங்கப்பட்டது. செவ்வாடை தொண்டர்கள் நூற்றி எட்டு பள்ளி மாணவர்களுக்கு இலவச நோட்டுகள் மற்றும் ஐம்பத்து நான்கு சக்திகளுக்கு ஆடை தானம் வழங்கி சமுதாய பணியாற்றினர். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.